Mayiladuthurai மாவட்டம் பொன்சை கிராமத்தில் உள்ள ரேஷன் கடையின் மேற்கூரையின் கான்கிரீட் பெயர்ந்து விழுந்து தற்காலிக உதவியாளரின் மண்டை உடைந்தது. இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், விவரங்கள்.
ஆ வணக்கம். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கிடாரங்கொண்டான் ஊராட்சியில கீழையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துடன் இணைந்த பொன்சை பொன்சை கிராமத்துல வந்து ரேஷன் அங்காடி வந்து செயல்பட்டு வருது. இதுல வந்து விற்பனையாளர் சித்ரா, ஒப்பந்த அடிப்படையில பணியாற்றும் தற்காலிக உதவியாளர் முதியவர் சௌரிராஜன் வந்து பணியில இருந்தாங்க. இன்னைக்கு இந்த அங்காடியில இருவரும் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது அங்காடியோட மேற்கூரை சிமெண்ட் கான்கிரீட் வந்து திடீரென்று பெயர்ந்து விழுந்தது. இதுல சௌரிராஜன் தலையில விழுந்ததுல சௌ சௌரிராஜனோட மண்டை உடைந்து பலத்த காயமடைந்தார். உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சௌரிராஜன் வந்து mayiladuthurai அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சௌரிராஜன் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வரும் நிலையில ரேஷன் அங்காடியோட மேற்கூரை கான்கிரீட் வந்து பெயர்ந்து விழுந்தது. ரேஷன் பொருட்களை வாங்க வந்த பொதுமக்களை வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது. ஏற்கனவே இந்த கட்டிடம் வந்து பல வருடங்களாக கட்டப்பட்டு சீரமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருந்த நிலையில இந்த விபத்து ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து சென்னார்கோவில் போலீசார் மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.